நம்ம எவ்வளவுதான் இந்த கண்காணிப்பு கேமரா சிசிடிவி கேமரான்னு சொல்லி இறுக்கி வச்சிருந்தாலும் களவெடுக்கிறவன் களவெடுத்து தான் ஆகுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். அப்படியே ஒரு லைக்கையும் போட மறந்துடாதீங்க, போட்டுருங்க. என்ன வீடியோன்னு சொன்ன மக்களே, யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு ஒரு பகுதியில் சூப்பர் மார்க்கெட் இருக்கும் இல்லையா, அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு வாராரு. வந்துட்டு இங்கே பாருங்கள், அவர் வாராரு. வந்து அந்த கடைக்குள்ளே உள்ள ஒரு சகோதரியிட அந்த செயினை வந்துட்டு பிச்சை எடுத்துட்டு ஓடிடுறான். அப்போ பாருங்கள் மக்களே, வந்துட்டு இந்த களவெடுக்கக்கூடியவன் வந்துட்டு கேமரா இல்லை, என்னத்தை தான் செஞ்சு வச்சிருந்தாலும் அந்த களவெடுக்கக்கூடியவன் வந்து களவெடுத்து தான் ஆகுது. அதை வந்து நம்ம எவ்வளவுதான் என்னத்தை தான் சிசிடிவி கேமராவை இறுக்கி வச்சிருந்தாலும் செய்யக்கூடியவன் செஞ்சுட்டு தான் ஆகுவான். இனி வந்துட்டு இதில் சோகமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு மக்களே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு மிச்சம் தூரம் போக கிடைக்கல, மாப்பிள்ளை மாட்டினார். சரியா, மாப்பிள்ளை மாட்டினார். மாப்பிள்ளைக்கு செம்ம குடு குடு குடுன்னு கொடுத்துருக்கிறாங்க அந்த பகுதி மக்கள். இனி உறவுகளே, நீங்களும் வந்துட்டு சூப்பர் மார்க்கெட் அங்கே இங்கேன்னு சொல்லி வெளியில் போவீங்க, நகைகளை போட்டுட்டு போவீங்க. நீங்கள் அந்த போட்டுட்டு போகிற அந்த செயினை வந்துட்டு நீங்கள் உங்களோட அந்த சட்டை உள்ளுக்கு மாதிரிக்கு போட்டுட்டு போங்க. நீங்கள் மேலால் வந்துட்டு அதை விளங்கக்கூடிய விதமாக போட்டுட்டு போ போகிற பட்சத்தில் தான் வந்த திருடக்கூடியவங்களுக்கு லேசி வந்தத்தோட பிடிச்சத்தோட பிச்சை போனேன். அதை சுட்டி அந்த போடக்கூடிய நகைகளை வந்துட்டு உள்ளூருக்கு போட்டுங்க. இனி பாதுகாப்பாக போங்க மக்களே. என்ன சொன்னால் இப்படி நிறைய திருடர்கள் வந்துட்டு இப்போ நாட்டில் வந்துட்டு வெளியாகிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்க பொடிகள் இல்ல சாட்ட வரனே. ஆ
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடிகள் தான் களவடத்தாங்க. இங்க பொடிகள் இல்ல சாட்ட வரனே. ஆ
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடிகள் தான் களவடத்தாங்க. என்ன நடுவலம் என்ன இங்க பொடிகள் களவடத்தாங்க.
சார், வந்து மோட்டர் சைக்கிள் ஆர்டர்.
சும்மா நடுவலம்.